தமிழ்நாடு இன்னைக்கு எல்லா வகையிலும் முன்னேறி இருக்கான்.
இல்லை சார், அப்போ மன்னிப்பு கேட்டாங்க, இவங்களும் பண்ணிட்டாங்க. ஆனாலும் கூட அதையும் தாண்டி இப்போ தமிழ்நாடு முழுக்க அப்படி போராட்டம் வெடிச்சு கொடுமை இருக்கிறது சரியா சார்?
தமிழ்நாடு கொந்தளித்து போயிருக்கிறது.
போராட்டத்தில் ஈடுபடும் காட்சிகளை பார்த்து வருகிறோம். மும்மொழி கொள்கையை திணிப்பது
நீ நாகரிகமானவரா?
திரும்ப அதான் சார் நீங்கள் பேச சர்ச்சையாச்சு, மறுபடியும் அது பேசலாமான்னு.
மூத்திரங்குடிக்கு மோடி நாகரிகமானவரா? ஆட்டுப்புழுக்கு அண்ணாமலை நாகரிகமானவனா? இவனுக்கு சப்போர்ட் பண்ற நாகரிகமானவனா? உன்னை ஐபிஎஸ் ஆக்கியது திராவிட கருத்தியல், இருமொழி கொள்கை. உன் மகனை நீ வந்து மறுபடியும் ஆட்டு புழுக்கிய உங்க தாத்தா காலத்து உங்க அப்பன் காலத்து ஆடு மேய்க்க வைக்கிறதுக்கு இந்த மும்மொழி கொள்கை இது வேணுமான்றதை பிஜேபி காரை உணரு.
திமுகவினர் நாகரிகமற்றவர்கள் என்று மத்திய அமைச்சர் சொன்னதில் என்ன குறை கண்டீர்கள் என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தனது சமூக வலைதளத்தில் கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
இவ்வளவும் திராவிட மாடல் செய்யறான். நீ அங்க என்ன செய்யற? எங்கேயாவது பிஜேபி காரன், ஆர் எஸ் எஸ் காரன், இந்து முன்னணிக்காரன் கல்வியை பத்தி பேசிருக்கியா? படிப்பை பத்தி பேசிருக்கியா? படிப்பை பத்தி பேசின ஒரே இயக்கம் திராவிட இயக்கம், கருத்தியல். இருமொழி கொள்கையினால இன்னைக்கு முன்னேறி இருக்கோம். உலகம் முழுவதும் இன்றைக்கு நம்ம இருக்கோம். தமன்னாவை பார்த்தது உண்மை, ஜக்கியை பார்த்தது உண்மை, அனுப்பிச்சது ஆட்டுப்புழுக்கு அண்ணாமலை. மூளையில ரத்த கசிவு ஏற்பட்டிருக்கு இப்ப. இதான் செய்தி,
ஓ, என்ன சார் அதிர்ச்சியாக இருக்கு சொல்றது.
இதான் ஜக்கிக்கு செய்தி. மாட்டு மூத்திரத்தை குடிக்கிறவங்க தான் நீங்க. இன்னைக்கு அதுல வந்து மருத்துவ வந்து சொல்லிட்டாராம், அது நல்ல எசன்ஸ் இருக்குன்னு சொல்லி. இப்ப மாட்டு சாணியை சாப்பிட்டாங்க காவிக்காரங்க. நீங்க நாகரிகத்தை பத்தி பேசுறீங்க.
சார் வணக்கம்.
வணக்கம்.
நேற்று முழுக்க பாராளுமன்றமே அமளி இருக்கிறது, முடங்கி போயிருக்கிறது. குறிப்பாக கல்வித்துறை அமைச்சர் பேசுனது, Dharmendra Pradhan பேசுனது பெரிய பேசும்பொருளாக மாறி இருக்கிறது. அன்சிவிலைசேஷன் சொன்னால் கூட மறுபடியும் மன்னிப்பு கேட்டிருக்கார். அதற்கு பிறகு கூட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நேற்று தமிழ்நாடு முழுக்க கொடும்பாவி எரிப்பு, ஏகப்பட்ட இடங்களில் ஒரு பதட்டமான சூழல் ஏற்பட்டிருக்கிறது. முதல்ல இதை எப்படி பார்க்குறீங்க?
ஒன்றிய கல்வி அமைச்சருடைய நேற்றைய நாடாளுமன்ற பேச்சு என்பது நாடாளுமன்ற ஜனநாயகத்தில் ஒரு கருப்பு நாள் நேற்றைய தினம் ஒரு பிளாக் டே பார்லிமெண்ட் டெமோக்ரஸி என்றுதான் சொல்ல முடியும். பாராளுமன்ற ஜனநாயகத்தில் மார்ச் பத்து ஒரு கருப்பு நாள் தான்.
என்ன சொல்றீங்க சார்?
அதாவது எதிர்த்தரப்பிலிருந்து கடுமையான வாதங்களை முன்வைக்கல, கடும் சொற்களை முன்வைக்கல. எங்களுக்கு கொடுக்க வேண்டிய கல்வி நிதியை கொடு என்று கேட்பது, உரிமையை கேட்பது தவறான வார்த்தையா? இதற்காக நீங்கள் நாகரிகமற்றவர்கள் என்ற வார்த்தை என்பது அவர் மன்னிப்பு கேட்கிறார், திரும்ப பெற்றுக் கொள்கிறார்ன்றது வேறு.
ம்
அப்போ அடித்தளத்தில் காவி கூட்டத்துடைய அடித்தளம் தமிழர்களை வஞ்சிக்கின்ற அடிப்படையில் ஒட்டுமொத்த நாடாளுமன்ற உறுப்பினர்களே அநாகரிகமானவர்கள், நாகரிகமற்றவர்கள், சூப்பர் முதல்வர் உங்கள் முதல்வர் என்று கிண்டலாகவும் அநாகரிகமாகவும் பேசுவதை எந்த வகையில் ஏற்றுக்கொள்ள முடியும்? நாகரிகத்தை கற்றுக் கொடுத்தது யார்? உலகிற்கே நாகரிகத்தின் தொட்டில் கீழடி பேசுகிறது. திராவிட நாகரிகத்தை பற்றி, தமிழர் நாகரிகத்தை பற்றி உலகத்தில் நாகரிகத்தின் தொட்டில் கீழடி இன்றைக்கு வைகை கரை உலகத்துக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனா நீ யாரு? மாட்டு மூத்திரத்தை குடிக்கிறவங்க தான் நீங்க. இன்னைக்கு அதுல வந்து மருத்துவ வந்து சொல்லிட்டாரா, அது நல்ல எசன்ஸ் இருக்குன்னு சொல்லி. இப்ப மாட்டு சாணியை சாப்பிட்டாங்க காவிக்காரங்க. நீங்க நாகரிகத்தை பத்தி பேசுறீங்க. நாகரிகத்தை பத்தி யார் பேசுறேன்னு ஒரு விவஸ்தை வேணாமா? நாங்க கேட்டது என்ன தப்பு? நீ என்ன பெரிய அரசனா, முடிசூடா மன்னனா மோடி? இந்த கல்வி அமைச்சர், கல்வி அமைச்சருக்கு நேற்று கொடும்பாவி கொளுத்திருக்காங்க. தமிழ்நாட்டிற்கு நிதியை கொடுக்காமல் தமிழகத்தின் மக்கள் மத்தியில் வெளி மேடையில மன்னிப்பு கேட்கணும். நீங்க நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை அவமதித்ததாக கருத கருத முடியாது. நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை தேர்வு செய்த ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களை அவமானப்படுத்தியிருக்கிறார்கள், நாகரிகமற்ற என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனால பொது வெளியில மோடியும் ஒன்றிய கல்வி அமைச்சரும் மன்னிப்பு கேட்கணும்.
சார், மோடி மன்னிப்பு கேட்கணுமா என்ன?
மோடி தலைமையில் தானே ஆட்சி, காவி கூட்டத்தின் தலைவன் தானே மோடி. அதனால மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்பு கேட்க தவறினால் ஒன்றிய அமைச்சர் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போக முடியாது. கருப்பு கொடி காட்டுவோம்.
அது மிரட்டுற மாதிரி ஆயிரும்ல சார்.
மிரட்டுற நீ மிரட்டுற ஒரு ஒன்றிய அமைச்சர் நாங்கள் நிதி கேட்க, நாங்கள் கொடுத்த நிதியை அவன்கிட்ட கேட்கிறோம்.
ம்
வேற என்ன தப்பா நடந்துருச்சு? மும்மொழி கொள்கையை இங்க ஒருத்தன் அண்ணாமலை, ஆட்டுப்புழுக்கு அண்ணாமலை ஒருத்தன் பேசுறான், என்ன தப்பா பேசிட்டாரு?
சார், அவர் நேற்று கடுமையாக கண்டிச்சிருக்காரு. அவர் என்ன தப்பு பேசுறாரு? அப்படி தப்பு, அப்படி மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அதில் என்ன குறை கண்டீர்னு கேட்குறாரு.
என்ன இது அநாகரிகமானது? நாகரிகமற்றவர்கள் சொல்றது குறையா தெரியலையா? உனக்கு ஒன்றா குறையா தெரியாது. என்ன சொல்றேன் நான்? தமிழிசை பேசுறாங்க, பிஜேபிக்காரன் பேசுகிறான், ஆட்டு புழுக்க பேசுகிறான்.
ம்.
ஏன் இந்தி மொழியை கற்றுக்கிட்டா என்னன்னு வர்றீங்க? ஒரே நாடுன்றீங்க, ஒரே மொழின்றீங்க. நான் என்ன சொல்கிறேன், ஒரே மொழி தானே. இனிமேல் சம்பந்தம் சாடி அண்ணாமலை மகன் மகளுக்கெல்லாம் இந்திக்காரனை கல்யாணம் பண்ணுறான். ஒரே நாடு தானே, தமிழிசை சம்மந்தம் பண்ணுங்கன்றாங்க.
ம்.
ஒரே நாடு ஒரே மொழின்றீங்கள, முதல் நீங்கள் சம்மந்தம் சாடி உங்கள் மகளுக்கு அண்ணாமலை மகனுக்கு அங்கே க கட்டி கொடு, பிள்ளையடு தமிழிசை அங்கே சம்மந்தம் பண்ணுங்க. பிஜேபிக்காரன் பூராம ஒரே நாடு, சப்பாத்திக்காரனுக்கு, பீகாருக்காரனுக்கு, உத்தரப்பிரதேசக்காரனுக்கு ஒரே நாடு தானே, சம்மந்தம் முடிக்கடா, கல்யாண காட்சி முடிங்கன்ற நான். என்ன ஒரே நாடு ஒரே மொழி? மும்மொழின்ற மும்மொழி கொள்கை திட்டம்ன்ற பேர்ல இந்தி சமஸ்கிருதி நீ திணிக்க பார்க்குற, அதான அர்த்தம். எப்படி இங்க நாங்கள் வந்து மும்மொழியில இருமொழி கொள்கையில நாங்கள் எல்லா வகையிலும் முன்னேறி காட்டியிருக்கிறோம், தரவு வச்சிருக்கிறோம்.
ம், ம். அது ஒன்
மேல்நிலை கல்வியில உயர்நிலை கல்வியில ஐம்பத்தாறு சதவீதம் வந்திருக்கிறோம்.
ஒன்றிய அரசு அதை வெளியிட்டிருக்கே.
ஒன்றிய அரசே வெளியிட்டிருக்கு. ஆனா ஒன்றிய அரசு இப்ப பாருங்க, அந்த கும்பமேளா நடத்தினாங்க பாருங்க.
ம்.
அந்த கும்பமேளால மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் என்ன சொன்னான்னா, அதுல இருக்கக்கூடிய தண்ணீர் வந்து ரொம்ப மோசமான தண்ணி, யாரும் அதை புழங்கிறாதீங்க, பயன்படுத்திடாதீங்க, அங்க இருக்கக்கூடிய விலங்குகளுக்கு வரக்கூடிய நோய் மனிதனுக்கு வரப்போகுதுன்னு பத்து நாளைக்கு முன்னாடி மத்திய ஒன்றிய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சொல்றாங்க.
ம், ம். ம். ம்.
இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்க, நேற்று நாடாளுமன்றத்தில் அந்த அறிக்கையை தாக்கல் பண்றாங்க.
ம்.
இவங்க நாகரிகமானவர்களா? நேற்று என்ன சொல்றாங்க, மத்திய அந்த மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தை கூப்பிட்டு நல்லா இருக்கு தண்ணி.
ம்.
நான் என்ன சொல்றேன், மோடி வீட்டுக்கு, தமிழிசை வீட்டுக்கு, அண்ணாமலை வீட்டுக்கு பிஜேபிக்காரன் பூரா அந்த தண்ணியை கொண்டு வந்து குடிங்க பார்ப்போம்.
ம்.
என்ன சொல்றேன், அந்த தண்ணியை பூரா கொண்டு வந்து உங்க வீட்டில் வச்சு குடிங்க.
இல்ல, மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தை நல்லதில்லைன்னு சொல்லி சர்டிஃபிகேட் கொடுக்க மிரட்டினானான்னு கேட்குறேன்.
மிரட்டுருக்கேன், மிரட்டு தானே. பத்து நாளைக்கு முன்னாடி மாசு கட்டுப்பாட்டு வாரியம் இப்படி சொல்லுது, இப்ப இப்படி சொல்லுது.
ம்.
அது மாதிரி உயர்கல்வியில எல்லா வகையிலும் உலகத்துல சந்திரபாபு நாயுடு பாராட்டியிருக்காரு.
ம். ம், ம்.
உலகம் முழுவதும் தமிழர்கள் வாழ்வதற்கு காரணம் இருமொழி கொள்கை. எங்களை நான் என்ன சொல்றேன், நம்ம சமூகத்தை சேர்ந்த இஸ்லாமிய சமூகத்துக்காரனை கூப்பிட்டு நீ இன்ன கறிதான் சாப்பிடணும்னு மிரட்டுற, இன்ன உடைதான் ஹிஜாப் அணியாதன்ற, அதே மாதிரி இப்போ எங்களை கூப்பிட்டு நீ இருமொழி கொள்கை தான் படிக்கணும்ன்ற, இப்படி எப்படி போயிட்டு இருக்க? என்ன சாப்பாடு தான் சாப்பிடணுடுவ, இன்ன பேண்ட்டு சட்டை தான் போடணும்டுவ, இன்ன ட்ரௌசர் தான் போடணும்டுவ, என்ன அர்த்தம்?
ம், ம்.
இது ஜனநாயக நாடா? சர்வதிகாரத்தை நோக்கி போகுதா? எங்கே போயிட்டு இருக்கு? இதுக்கு இங்கே ஆட்டுப்புழுக்கு அண்ணாமலை மாதிரி ஆளு சப்போர்ட் பண்ணா எப்படி சப்போர்ட் பண்ணுறா? மும்மொழி கொள்கைக்கு ஆதரவா பிஸ்கட்டை கொடுத்துக்கிட்டு பிள்ளைகளை பூரா கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
சின்ன பிள்ளைகளை கடத்துறது மாதிரி பிஜேபி காரனை கண்டா ஓடி ஒளியுதுங்க பிள்ளைய. ஏ பிள்ளை பிடிக்க வரானா அந்த காலத்தில் ஓடி ஒளிகிற மாதிரி மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக சின்ன பிள்ளைகிட்ட போய் பிஸ்கட்டை கொடுத்துக்கிட்டு மயக்க பிஸ்கட்டை கொடுத்துட்டு கையெழுத்து வாங்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் என்ன நீ வெற்றி பெற முடியும்?
இல்லை சார், அவர் மும்மொழிங்கிறது கற்றுக்கிட்டா நல்லதானே சந்திரபாபு நாயுடு சொல்லியிருக்காருல்ல, நான் ஒரு மொழியில் பத்து மொழியோடு கற்றுக்க அனுமதிப்பேன்ற வார்த்தை சொன்னதுனால அதை கோட் பண்ணுறாருல அண்ணாமலை, எந்த மொழியை வேணாலும் கற்றுக்கலாம்ன்றாரே.
இப்போ நாங்கள் எந்த மொழிக்கு எதிரி இல்லையே.
இப்ப தமிழிசை என்ன சொன்னாங்க, தெலுங்கானால போய் நான் தெலுங்கு பேசுனேன்னா தெலுங்குக்கு போனால் நீங்கள் தெலுங்கு தான் பேசணும். அது மாதிரி அவன் போய் பேசிக்கிற வேண்டியதானே, எந்தெந்த ஊருக்கு போய் தேவையான மொழியை பேச வேண்டியதானே. வட மாநிலங்களில் எங்கே மும்மொழி கொள்கை இருக்கு? தமிழ் எந்த மாநிலத்தை சொல்லித்தரேன் சொல்லுங்க பாப்போம்.
ம்.
சரி, நான் என்ன சொல்றேன், இன்னும் பகிரங்கமாகவே கேட்கிறேன், இந்தி படித்த மாநிலங்களில் அனைவருக்கும் வேலை இருக்கா? அப்புறம் இங்கே வர்றான் பானிபூரி விற்கிறதுக்கு இங்கே வர்றான், கட்டட வேலை பார்க்கறதுக்கு இங்கே வர்றான், சில அதிமேதாவி அண்ணாமலை மாதிரி ஆட்டுப்புழுக்கு மாதிரி பேசுகிறான். நீங்கள் இன்னைக்கு ஒரு முக்கிய கதை இருக்குது, அந்த கதையெல்லாம் சொல்லணும்.
ம் ம்.
ஜக்கி வாசுதேவர் ஒருத்தர் இருக்கார் தெரியுமா?
ஆமாம், ஜத் குரு ஆச்சு அவர்.
ஜத் குரு.
ம் ம்.
ஜத் குருவுக்கு அண்ணாமலை தமன்னாவை அனுப்பிச்சிருக்காரு.
என்ன சார் சொல்கிறீங்க?
பூஜைக்கு அனுப்பிச்சாரா, எதுக்கு அனுப்பிச்சாரு?
அது சார் ஆதாரமெல்லாம்.
இப்போ மூளையில ரத்த கசிவு ஏற்பட்டிருக்கு.
ம் ம்.
யாருக்கு? இவர் தான் மும்மொழி கொள்கையை படிக்கணும்ன்றவர். இருமொழி கொள்கை படிச்சு இந்த வேலையை பார்ப்பானா? இதை சொன்னா எப்படி நீங்க எங்க பிஜேபி கட்சியை எங்க ஆட்டு புழுக்கின்றாங்க? ஆட்டு புழுக்கிக்கும் தமன்னாவுக்கும் ஜக்கி வாசுக்கு என்ன சம்பந்தன்றத வேலுமணிக்கு தெரியும். ஏன்னா பக்கத்துல இருந்து வேலுமணி. இப்ப ஜக்கி வாசுதேவ் நிலைமை என்னன்னா மூளையில் ரத்த கசிவு,
ஓ, ஆதாரம் ஆதாரம்
முறையற்ற வேலை, தகாத வேலை. ஆதாரம் எதுக்குன்னா நீங்க சைமன் சீமான் கேட்குற மாதிரி விஜயலட்சுமிக்கு சைமனும் போனதுக்கு நம்ம எப்படி ஆதாரம் தேட முடியும்? முதல்ல ஒரு மாமா இருக்கான், அவன்கிட்ட விட நீங்க ஆதாரம் கேட்கலாம் விஜயலட்சுமிக்கு.
ம்.
அது மாதிரி வேலுமணிக்கிட்ட தான் கேட்கணும். தமன்னாவை பார்த்தது உண்மை, ஜக்கியை பார்த்தது உண்மை, அனுப்பிச்சது ஆட்டுப்புழுக்கு அண்ணாமலை, மூளையில ரத்த கசிவு ஏற்பட்டிருக்கு. இப்ப இதான் செய்தி,
ஓ, என்ன சார் அதிர்ச்சியாக இருக்கு நீ சொல்கிறது.
இதான் ஜக்கிக்கு செய்தி. அதனால இவர் அநாகரிகமானவர்களா, நம்ம நாகரிகமற்றவர்களா? இவர்கள் அநாகரிகமானவர்களா, நாகரிகமானவர்களா? நாட்டுக்கு சொல்லுங்க. அதனால நீங்க இவங்க செய்யற வேலை முறை, இப்ப மோடி இப்ப முதலமைச்சர், அந்த ஒரு புதிய செய்தியை உங்களுக்கு சொல்றேன்.
ம் ம்
ரெண்டாயிரத்தி பதிமூணுல அவர் குஜராத் முதலமைச்சராக இருக்கும்போது இந்த துணைவேந்தர், இன்னைக்கு நம்ம சட்டம் போட்டிருக்கோம்ல, வேந்தருக்கான அதிகாரம் கவர்னருக்கு இல்லை அப்படின்னு சொல்லி சட்டத்தை பதிமூணு பல்கலைக்கழகங்கள்ல கவர்னருடைய அதிகாரத்தை பறித்திருக்கிறார் மோடி.
ம் ம் ம்.
பதிமூணு பல்கலைக்கழக அதிகாரத்தை பறித்து பேருக்கு நீ வேந்தரா இருந்துக்க, மற்ற எல்லாம் துணைவேந்தர் நியமிக்கக்கூடிய அதிகாரம் முதலமைச்சருக்கு தான் சொல்லி சட்டம் நிறைவேற்றப்பட்டு மோடி முதலமைச்சராக இருந்த குஜராத்தில் இன்னைக்கு அமல்ல இருக்கு.
ம்.
ஆனா இங்க இன்னும் நம்ம பதினஞ்சுக்கு மேற்பட்ட பல்கலைக்கழகங்கள்ல துணைவேந்தர் போகணும் இல்லை. இதுக்கு சட்டத்தை திராவிட மாடல் அரசு நிறைவேற்றிருக்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன நினைக்கிறீங்க? அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டா, நீ பல்கலைக்கழகத்துல கை வைக்கணும், ஒரு காவி குழுவை போடணும், பாடத்திட்டத்தை கொண்டு வரணும், புதிய கல்விக் கொள்கைகளை என்ன கொண்டு வர போற? மூணாப்புல ஃபெயிலு.
மூணாப்புல பொது தேர்வு, பப்ளிக் தேர்வு, மூணாப்புல ஃபெயில் ஆயிட்டா அவன் தொழில் கல்விக்கு போயிடணும்.
பப்ளிக் ம்
ஒரு பாடம் ஃபெயில் ஆயிட்டா, ஐந்தாப்புல ஃபெயில் ஆயிட்டா, ஒரு பாடம் ஃபெயில் ஆயிட்டா தொழில் கல்விக்கு போயிடணும். எட்டாப்புல பொது தேர்வு, அவன் ஃபெயில் ஆயிட்டா இதுக்கு போயிடணும், தொழில் கல்விக்கு போயிடணும். பத்தாப்புல ஒரு பாடம் ஃபெயில் ஆயிட்டா அவன் மொத்தமே பள்ளிக்கூடத்துக்கே வரக்கூடாது, முழுமையாக தொழில் கல்விக்கு போகணும். இதாண்டா புதிய கல்விக் கொள்கை. பிஜேபிக்கார கையெழுத்து வாங்கல மாமாக்கார நாய்களா, இதை தாண்டா கொண்டு வர நினைக்கிறான்.
ம் இதுதான்டா குலக்கல்வி.
உயர்கல்வியில நம்ம வந்து மேலே வந்துட்டோம், நம்மளை மூணாப்புலேருந்தே காலி பண்ண பார்க்குறேன்.
ம் ம்
மோடியுடைய திட்டம்னா ரெண்டாயிரத்தி முப்பதுல நாங்கள் முப்பத்தஞ்சு சதவீதம் உயர்கல்வியை இந்தியா பூரா எட்டி பிடிப்போம்ன்ற.
ம்
நாங்கள் இப்பயே திராவிட மாடல், திராவிட கருத்தியல், பெரியாரும் அண்ணாவும் கொண்டு வந்த இந்த கருத்தியல் மாடலில் மேல்நிலை கல்வியில் உயர்கல்வியில் ஐம்பத்தாறு சதவீதம். இப்போ அது பொறுக்க முடியாம தான் என்ன செய்யறேன்னு கேட்டால், ராஜகோபாலாச்சாரியா கொண்டு வந்த குலக்கல்வி திட்டத்தை புதிய கல்விக் கொள்கை என்ற பேர்ல கொண்டு வர்ற. மூணாப்புல பொது தேர்வு, மாமாக்காரன் கையெழுத்து வாங்குற மாமாக்காரங்கெல்லாம் யோசித்து பாருவோம், பிள்ளைய மூணாப்புல காலி விட்டு தொழிற்கல்விக்கு அனுப்புறான்.
ம் ம்
அஞ்சாவது பொது தேர்வு, எட்டாவது பொது தேர்வு, பத்தாவது பொது தேர்வு. கலைஞர் என்ன பண்ணாரு? பத்தாவதுல ஒரு பாடம் முன்னாடிலாம் பார்த்தா கலைஞர் காலத்துக்கு முன்னாடி எஸ்எஸ்எல்சி ஃபெயில் ஆயிட்டா அவன் ஓராண்டு முழுமையாக படித்து எல்லா பாடமும் எழுதணும்.
ஆமாம்,
கல்வியை இலகுவாக கொண்டு வந்த என்ன செஞ்சா,
மூணு மாதத்துக்கே எழுதலாம்.
மூணு மாதம் எவன் ஒருத்தன் வந்து டென்த்து எழுதிட்டு ப்ளஸ் ஒன் போறானோ அவன் கூட இந்த ஃபெயில் ஆனவனும் எந்த பாடத்தில் ஃபெயில் ஆனையோ தேர்ச்சி குறைஞ்சியோ மதிப்பெண் குறைஞ்சியோ அவன் எழுதிக்க, எழுதிட்டு உடனே அவனோட நீ ப்ளஸ் ஒன் போயிரு. அவன் மனசை வாட்டக்கூடாது. கல்வி இலகுவாக கொண்டு வந்தான். காமராஜர் மதிய உணவு கூட்டம் கொண்டு வந்தார், எம்ஜிஆர் சத்துணவு கொண்டு வந்தார், கலைஞர் முட்டையை போட்டார், இந்த அம்மா பருப்பை கொடுத்தாங்க, சைக்கிள் கொடுத்தோம், லேப்டாப் கொடுத்தோம், உயர்கல்வி வரை இலவச கல்வி கொடுக்குறோம். இவ்வளவும் திராவிட மாடல் செய்யறோம். நீ அங்க என்ன செய்யற? எங்கேயாவது பிஜேபிக்காரன், ஆர்எஸ்எஸ் காரன், இந்து முன்னணிக்காரன் கல்வியை பத்தி பேசிருக்கியா? படிப்பை பத்தி பேசிருக்கியா? படிப்பை பத்தி பேசின ஒரே இயக்கம் திராவிட இயக்கம், கருத்தியல். இருமொழி கொள்கைனால இன்னைக்கு முன்னேறி இருக்கோம், உலகம் முழுவதும் இன்றைக்கு நம்ம இருக்கோம். இதை பொறுக்க முடியாம தான் அவன் நம்மளை மீண்டும் குலக்கல்வி திட்டத்தை ஆடு மேய்க்கிற மாதிரி, அண்ணாமலை உங்க அப்பா ஆடு மேய்ச்சி நீ ஆட்டு புழுக்க பிறக்கணும், உன்னைய திரும்பவும் ஆட்டு புழுக்க பிறக்க வர்றதுக்காக தான் இந்த கல்வி திட்டம், புதிய கல்வி திட்டம். உன்னை ஐபிஎஸ் ஆக்கியது திராவிட கருத்தியல், இருமொழி கொள்கை. உன் மகனை நீ வந்து மறுபடியும் ஆட்டு புழுக்கைய உங்க தாத்தா காலத்து உங்க அப்பன் காலத்து ஆடு மேய்க்க வைக்கிறதுக்கு இந்த மும்மொழி கொள்கை இது வேணுமான்றதை பிஜேபி காரிய உணரு. தமிழ்நாடு இன்னைக்கு எல்லா வகையிலும் முன்னேறி இருக்கான்.
இல்லை சார், அப்போ மன்னிப்பு கேட்டாங்க, இவங்களும் பண்ணிட்டாங்க. ஆனாலும் கூட அதையும் தாண்டி இப்போ தமிழ்நாடு முழுக்க அப்படி போராட்டம் வெடிச்சு கொடுமை இருக்கிறது சரியா சார்?
தமிழ்நாடு கொந்தளித்து போயிருக்கிறது, நெருப்பின் மீது கை வைத்திருக்கிறது ஒன்றிய அரசு. இன்னைக்கு இன்னும் ஓப்பனா சொல்லவா, திராவிட மாடல் முதலமைச்சருக்கு நான் சொல்றேன், இருமொழி கொள்கையை ஆதரித்து மக்கள் மத்தியில் நாங்கள் வாக்கு கேட்டு வெற்றி பெறுவோம். மும்மொழி கொள்கையை ஆதரித்து அண்ணாமலை அவர் ஆதரிக்கிற கூட்டணி தேர்தலை சந்திக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயே ராஜினாமா பண்ணுங்க, தேர்தலை சந்திப்போம். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் திராவிட மாடல் திமுக மாபெரும் வெற்றி பெறும். இந்த சவாலை ஆட்டுப்புழுக்கு அண்ணாமலை ஏத்துக்கிற தயாரா? அதனால நீ ஒரே நாடு ஒரே மொழி ஒரே கலாச்சாரம்னா இங்க எடுக்காது. நீ ஒரே நாடு ஒரே மொழின்னு பேசுறவே அங்க போய் சம்மதம் சாட்டி முடிச்சுக்க. உங்க அக்கால அங்க கட்டி கொடு இந்திக்காரனுக்கு, இல்லை இந்திக்கார பொண்ணுங்க கூட்டுக்குவா, உன் மகளை அங்கே கட்டி கொடு, மருமகனை இந்திக்காரனை வச்சுக்க, ஒரே மொழியா பேசிக்க. இங்க எடுக்காது. தமிழ்நாட்டில் ஒன்றிய கல்வி அமைச்சர் வந்தால் திரும்ப முடியாது. மாபெரும் கருப்பு கொடி போராட்டத்தை தமிழ்நாடு மக்கள் நடத்துவோம்.
ஒரு இல்லை சார், ஒரு ஒன்றிய அமைச்சர் இது மிரட்டுற மாதிரி ஆயிருமே சார், அவர் வரலாம்ல
அதனால ஒன்றிய அமைச்சர் எங்களை மிரட்டும் போது எங்ககிட்ட பணம் வாங்குற, எங்க வரி பணத்தில் உட்காந்துருக்க, எங்க வரி பணத்தை தின்ற, எங்க வரி பணத்தில் உட்காந்துக்கிட்டு ஒன்றிய அமைச்சர் எங்களுக்கு பணம் தர மாட்டேன்னு சொன்னா மத்திய அரசுக்கு ஒன்றிய அரசுக்கு எந்த வரியும் நான் கட்ட மாட்டேன்னு சொல்லுவோம். என்ன செய்வீங்க? அதனால மோடி மூத்திரம் குடிக்கும் மோடி, நீ நாகரிகமானவரா?
திரும்ப? அதுதான் சார் நீங்கள் பேச சர்ச்சையாச்சு, மறுபடியும் அது பேசலாமான்னு.
மூத்திரம் குடிக்கும் மோடி நாகரிகமானவரா? ஆட்டுப்புழுக்கு அண்ணாமலை நாகரிகமானவனா? இவனுக்கு சப்போர்ட் பண்ற நாகரிகமானவனா? நாங்கள் நாகரிகமானவர்கள். உலகத்தின் தொட்டில், நாகரிகத்தின் தொட்டில், பண்பாட்டின் தொட்டில், கலாச்சார தொட்டில் எங்களுக்கு கீழடி சான்று. உங்களுக்கு அநாகரிகமானவன் ஆபாசமானவனுக்கு ஜக்கி ஒரு சான்று, நீங்க நடத்துற கும்பமேளா ஒரு சான்று. நீங்க என்னைக்காவது கல்வியை பத்தி பேசுறியா? திருப்பரங்குன்ற மலையில கறி கறி சாப்பிடக்கூடாது, அயோத்திக்கு வா, இதோ வா. மாணவர்களை என்றைக்கு திராவிட இயக்கம் எப்படி அழைச்சிருக்கோம்? மாணவர்களே திரளுங்கள், சமூக நீதி, படிப்பு, கல்வி. இன்னைக்கு ஐபிஎஸ், ஐஏஎஸ் அனைத்து இன்னைக்கு இந்தியாவில் அதிகமாக மாணவர்கள் தமிழ் மாணவர்களுக்கு காரணம் திராவிட கருத்தியல். நீ என்னைக்காவது பாஜக சொல்லியிருக்கியா? நீ எங்களை பார்த்து அநாகரிகம்னு சொன்னால் ஒட்டுமொத்த அநாகரிகத்துக்கு சொந்தக்கார மூத்திர குடிக்கி கட்சி காவி கட்சி. உங்களுடைய சாயத்தை கிழித்து காட்டுவோம், கிழித்து தொங்க விடுவோம் தமிழ்நாட்டில்.
நன்றி சார்.
நன்றி.